எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு 14/4/2024 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் 30/4/2024 வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு 15 நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே உங்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர். எப்படின்னா இப்படித்தான் நடந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஃப்ளக்சுவேஷனும் உங்களுக்கு தெரியும். யாரை எங்கே எந்த இடத்துல எப்படி பேசினா நமக்கு இந்த காரியம் ஆகும் அப்படின்னு நுணுக்கத்தை தெரிஞ்சவங்க நீங்கள். உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான். அதனாலேயே இந்த நுணுக்கம் உங்களுக்கு தெரியும். ஒரு தொழிலதிபராக இருந்தீங்கன்னா உங்களோட பணியாளர்களை எப்படி வேலை வாங்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு உயர் பதவியில் இருக்கீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா அந்த உங்களோட சக ஊழியர்கள் இல்லைன்னா உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களெல்லாம் எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கணுங்கிற ஒரு டெக்னிக் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான் அஷ்டமாதிபதி. அவர் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துட்டு டூயட் பாடிக்கிட்டு இருந்தார். அற்புதமான பலன்களை கொடுத்தார். மனசில் தைரியம் வந்தது. உடன்பிறப்புகளுக்காக சில முக்கியமான வேலைகளெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க. அதனாலே உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருந்தது, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. அதேமாரி உடன்பிறப்புகளுக்காக நீங்கள் சில முக்கியமான வேலைகளையும் செஞ்சீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் இருந்தது. அரசியல்வாதிகளுக்கும் முன்னேற்றமான ஒரு காலம். அதேமாரி உத்தியோகத்தில் கண்டிப்பாக உங்களோட ஆற்றல் என்னங்கிறதெல்லாம் நீங்கள் நிரூபிச்சிங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடந்தது. அந்த வகையில் மூன்றாம் இடத்துல இருந்து வந்த சூரிய பகவான் இப்பொழுது சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். சேர்றதோடு இல்லாமல் சூரிய பகவான் உச்சமடைகிறார் மேஷராசியில். 30/4/2024 வரைக்கும் சூரிய பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு இருக்கார். அதுக்கப்புறம் 1/5/2024 இந்த குரு பகவான் அப்படியே விலகிறார், ரிஷபராசிக்கு போயிறார். ஆனால் இந்த சூரிய பகவான் 13/5/2024 வரைக்கும் உச்சம் அடைஞ்சு அங்கேயே இருக்கார். சித்திரை மாதம் உச்சம் மேஷத்தில். இந்த நாலாம் இடத்துல வரக்கூடிய சூரிய பகவான் உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார்.
அந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்குற அந்த இடமாற்றம்லாம் ரொம்ப நாளாக கேட்டுருந்தீங்க, அதெல்லாம் இப்போ கிடைக்கும். நீங்கள் விரும்பின இடத்துக்கே கிடைக்கும். அடுத்தபடியாக திடீர் திடீர்னு இந்த வெளிநாடு பயணம் இல்லை வெளியூர் பயணம் இதெல்லாம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உத்தியோக நிமித்தமாக இல்லை தொழில் வியாபார நிமித்தமாக. அதனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கும். உங்களை பார்த்தோன்னே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதேமாரி குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை இதெல்லாம் அற்புதமாக இருக்கும். உடன்பிறப்புகள்லாம் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா, ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் இப்போ உங்களுக்கு வரும். அதை அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். அதேமாதிரி வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்களுக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். ரொம்ப நாளாக தாய்நாட்டுக்கு வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். குழந்தைகள், படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முதல்ல நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு அற்புதமாக நிறைவேறும். உங்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் பணியாளர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் ரொம்ப அனுசரணையாக இருக்கிறதுனால உங்கள் மேலே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கும். ஆக இந்த சுகஸ்தானத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் கொடுப்பார். அதேமாரி வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக ஒரு பிளாட் வாங்கணும் இல்லை வீடு வாங்கணும்னு, அதெல்லாம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இந்த நேரத்தில் பித்ருக்காரகராகிய சூரிய பகவானுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிகப்பு கலர் துணியில் கோதுமையை முடிஞ்சு யாருக்காவது தானம் கொடுத்துருங்க. அது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் போக இந்த சூரிய பகவான் உச்சமடைந்து மேஷராசியில், அதாவது உங்களது சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.